ஐயா, நீங்கள் இங்கே உட்கார்ந்து கொள்ளுங்கள், பத்திரிகைகள் இருக்கிறது, படியுங்கள். நான் உள்ளே சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும், செபிக்க வேண்டும். நான் செபித்து வருகிறேன், நீங்கள் தேநீர் அருந்தி ஓய்வெடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த ஸ்திரீயானவள் அருகில் இருந்த அறைக்கு சென்று அங்கே ஒரு குழந்தை கட்டிலில் படுத்து கொண்டிருக்கிறது. அது அவளுடைய குழந்தை. அந்த குழந்தைக்கு முன்பாக அந்த கட்டிலிலே முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி செபிக்கிறார். அவள் ஜெபித்து முடித்த பிற்பாடு திரும்ப வருகிறாள். அப்பொழுது அந்த மருத்துவர், அந்த பிரபலமானவர் கேட்கிறார், கடவுள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாய்? கடவுளிடத்தில் நீ பிரார்த்தனை செய்கிறாயே, அந்த கடவுள் உனக்கு கொடுப்பாரா? அவர் என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாய் என்று அந்த பெண்ணை பார்த்து அவர் கேட்கிறார்.